பூமி சூரிய குடும்பத்திலே மூணாவது கோளான பூமி உயிரினங்கள் வாழ தகுதியான இடமாக கருதப்படுது. இதற்கு காரணம் நீர், நிலம், ஆகாயம், காற்று, நெருப்பு இவை அனைத்துமே நம்ம பூமியில் இருக்குது. அது போக வளிமண்டலம் இருக்குது. இது வளிமண்டலத்தில் நிறைய oxygen, nitrogen, carbon di oxide போல காற்றுகளும் இருக்குது. நம்ம பூமியில் நீர் எழுபத்தொரு சதவீதம் கவர் ஆயிருக்கு. மீதம் இருக்கிற இருபத்தொம்போது சதவீதம் தான் நிலம் கவர் ஆயிருக்கு. இருபத்தி மூணு புள்ளி ஐந்து சதவீதம் நம் டிகிரி சாய்ந்த கோணத்தில் நம்ம பூமி சுற்றுறதுனாலேயே நம்ம பூமிக்கு பருவநிலை மாற்றங்கள் அடிக்கடி மாறிக்கிட்டே இருக்கும். நம்ம பூமிக்கு மேலே ஐந்து அடுக்குகளும் நம்ம பூமிக்கு கீழே ஐந்து அடுக்குகளும் இருக்குது. மேலே இருக்க ஐந்து அடுக்குகள் டர்போஸ்பியர், ஸ்டர்போஸ்பியர், மெசோஸ்பியர், டெர்போஸ்பியர், எக்ஸ்போஸ்பியர்னு சொல்லுவாங்க. நம்ம பூமிக்கு கீழே உள்ள ஐந்து அடுக்குகள் sea level, crustal, mantle, outer core, inner கோர்னு சொல்லுவாங்க. இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது நம்ம பூமியோட ஏஜை கால்குலேட் பண்ணால் பூமியோட வயசு சுமார் நாலு புள்ளி ஐம்பத்தி நாலு பில்லியன் இயர்ஸாக இருக்கலாம்னு சொல்கிறாங்க. இந்த நேச்சர் எவ்வளவோ அழகான ஒரு கிரியேஷனை பண்ணி வச்சிருக்கு. இந்த நேச்சருக்கு ஒரு thanks மட்டும் சொல்லுங்கள்.